வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 91 சென்ட் புஞ்ச நிலம் சார். சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசரமான விற்பனை சார். ஒரு டாக்டர் படிப்பு செலவுக்காக ஒரு அவசரமான விற்பனை. மொத்தம் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம்னு சொல்கிறேன் சார். 25 லட்சம் சார். சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஸ்கொயரு, ஒரே பாக்ஸாக இருக்குது சார். ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 300 அடி ஃப்ரண்டேஜ் சார். தார் ரோடு அடி, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நம்மளுக்கு 300 அடி சார். சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு இலவசம் சார். பத்திரப்பதிவு அவங்களே பார்த்துக்குவாங்க சார். விலை வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு 24 லட்சத்துக்கு ஃபைனல் பண்ணலாம் சார்.
இரவு 9 மணி.
சார், சைட்டு பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் சார். நம்மளுக்கு இந்த பனை மரத்தில் இருந்து
பண்பான பேச்சு உன்
அப்படியே பாருங்கள் சார், அந்த லாஸ்ட் பனை மரம் வரைக்கும் நம்மளுக்கு frontage sir. Soil pure red soil மண் சார். சார், 24 லட்ச ரூபாய்க்கு முடியுங்க சார். உங்களுக்கு பத்திரப்பதிவு இலவசம் சார். உங்களுக்கு சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது. நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு ஃபார்ம் லேண்டோ இல்லை ஒரு பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை கோழி பண்ணை, இல்லை பன்றி பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் லேண்டாக பண்ணணுன்னா கூட தாராளமாக பண்ணலாம் சார். சார், சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு ஸ்டேட் ஹைவேக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3 கிலோமீட்டர்லேயே ஸ்டேட் ஹைவே சார். சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுகாவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டை வந்து டைரெக்டாக பார்த்துட்டு ஓகே பண்ணிக்கலாம் வாங்க சார்.